டேய், பாராளுமன்றத்துல ஐயா தமிழ்ல தாயின் மணிக்கொடி பாடிக்கிட்டு இருக்காரா, போய் உடனே பாடுறா பாடுறான்னு சொல்லி நச்சரிச்சுட்டாங்க. நானும் உடனே ஜெய்ஹிந்த் படத்துல வரும்ல, தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த், அந்த பாட்டை தான் பாராளுமன்றத்துல பாடுறாரோன்னு நினைச்சு ஓடி போய் பார்த்தா பாரதியார் பாட்டை பாடிக்கிட்டு இருக்காப்புல, தாயின் மணிக்கொடி பாரி, அதை வங்காளத்துல பாடிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இல்ல, அவர் தமிழ்ல தான் பாடினாரு. பட் அவர் பாடினதை பார்க்குறப்போ அது வங்காளத்துல பாடின மாதிரியே இருந்துச்சுன்னு வைக்கல. இப்போ அந்த vande mataram அப்படின்ற அந்த பாட்டை வந்து மறுபடியும் வந்து கொண்டாட ஒன் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆகுது இல்லையா? அது எயிட்டீன் செவன்டி ஃபைவ்ல வந்து அதை வந்து அவ ஐயா bankim chatterjee அவர் வந்து எழுதியிருந்தார். அந்த பாடல் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு நூற்றம்பது வருஷம் முடிஞ்சிச்சு. அந்த பாட்டோட பெருமையை அழிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நேரு தான். எனக்கு அதை என்ன பண்றதே தெரியல. எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே ஐயா மோடி இதுவரைக்கும் நேர இழுக்காத இடம் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. என்ன தெரியுமா? என்னுடைய இல்லற வாழ்க்கையை இடிச்சு தள்ளி அதை இடையிலேயே கவுத்து விட்டது நேரு தான். நேருனாலதான் என்னோட குடும்ப வாழ்க்கை கும்பமா இல்லாம பம்பமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு மட்டும்தான் ஐயா மோடி நேருவை இது வரைக்கும் இழுக்கலை. மற்ற எல்லாத்துக்கும் இழுத்துட்டாப்புன்னு வைங்களேன். ஆனா இதை தாண்டி ஐயா அந்த சொன்னார் இல்லைங்களா நேரு காரணம்ட்டு, அதுக்கு பிரியங்கா காந்தி அம்மா ஒன்று சொன்னாங்களே பார்க்கணும். அவங்க சொன்னதுக்கு வேற யாரா இருந்தாலும் உண்மையிலே ரோஷக்காரன் எவனாச்சும் ஒருத்தன் இருந்தான்னு வைங்களேன், சாதாரணமா அந்த மாதிரி வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் வாழவே விருப்பப்பட மாட்டான். சே, என்னடா இது, நம்ம மேல நம்மளே இப்படி சாணி அள்ளி கொட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி குப்புற படுத்துக்கிட்டு அழணும். ஆனா ஐயாவை பத்தி தான் தெரியுமாச்சு, ஐம்பத்தி நாலு இன்ச்சு குப்புறப்படுத்தா திருப்ப முடியுமா? அதனால நெஞ்ச நிமித்தியே நடந்து போயிட்டார்ல பார்த்தீங்களா. அப்படி பிரியங்கா காந்தி என்ன கேட்டாங்க, இவங்க இந்த வந்தே மாதத்தை வச்சு என்னத்தை வலுக்க ட்ரை பண்றாங்க பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கூப்பு. ஐயா வந்து வர்றப்பயே அந்த வந்தே மாதத்துக்கு பத்து மணி நேரம் விவாதத்தை நம்ம பண்ணியே ஆகணும். ஏன்னா நாட்டில் வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது இல்லையா?
அதனால இந்த பிரச்சனையை கொண்டு வருவோம் அப்படின்ட்டு நீங்க நினைக்கலாம். கிடையாது. இருக்கிற எல்லா பிரச்சனையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலப்பா, அதனால தான்ப்பா இதை கொண்டாந்துருக்கா, இதை வச்சு எப்படியாச்சும் எல்லாரையும் டைவர்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவோம்ப்பா அப்படின்ட்டு தான் கொண்டாந்து உள்ள வைக்கிறாங்க. ஏன்னா ஒன்றும் இல்லை, இப்போ கரண்ட்டாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்க பிரச்சனை இண்டிகோ பிரச்சனை. அந்த இண்டிகோ பிரச்சனையை அவையில் உட்காந்து நம்ம கிண்டணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியெல்லாம் கேட்குது. ஆனால் எதுக்கு அவங்க வந்து அந்த அதையெல்லாம் தப்பி தவறி கூட அவைகளை டிஸ்கஷனுக்கு கொண்டு வந்துடாதீன்றத மன்றாடி கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க அங்கே மேலே ஐயா சபாநாயகர்கிட்ட. இப்போ இந்த வந்தே மாதரத்தை வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க இல்லையா, அதை காங்கிரஸ் வந்து கெடுத்துருச்சு, காங்கிரஸ் சதைச்சிருச்சு, காங்கிரஸ் பொழந்துருச்சுன்றாங்க இல்லை. இதே வந்தே மாதரத்தையும் இந்த ஜெய்ஹிந்த் அப்படின்ற அந்த வார்த்தையையும், வார்த்தை அவங்க சொல்றது வார்த்தையையும் பாராளுமன்றத்துக்குள்ள யாரும் வந்து கோஷம் போடக்கூடாது, அது அவையின் மாண்பை கெடுத்த மாதிரி ஆயிடும். எது vande mataram சொல்றதும் ஜெய்ஹிந்த சொல்றதும் அவையோட மாண்பை கெடுத்துரும்னு இந்த வந்தே மாதரத்தை காப்பாற்ற போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க பத்தியெல்லாம் ஒரு குரூப். அந்த குரூப்பு சர்க்கிள் பண்ணியிருக்கு, எல்லாருக்கும் போய் சொல்லிட்டு வாங்க சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி எல்லாம் பேசுனா போர்டில் பேர் எழுதுட்டு அந்த மாதிரி அது வந்து பாராளுமன்ற அவமதிப்புல சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சர்க்குலேட்டர் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. இதைத்தான் இப்போ மொய்த்ராமா இருக்காள்ல, அந்த மொய்த்ராமா கேட்டிருக்காங்க, ஏப்பா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இவங்க தான் சொன்னாங்க பேசாத, பேசுனா அது அதெல்லாம் கெட்ட வார்த்தை அப்படித்தானே அர்த்தம். பாராளுமன்ற அதான் ஜெய்ஹிந்துன்னு சொல்றது வந்தே மாதரம்னு சொல்றது கெட்ட வார்த்தை அப்படின்றது இவங்க தான் சொல்லியிருக்காங்க. அது தப்பாம்பா, தப்பா இருந்தா அது கெட்ட வார்த்தை தானே, அது அவமதிப்புன்னு அது கேவலமான வார்த்தை தானே. அப்ப இவங்களை யாரு கேட்க, இவங்க யாரு இப்ப கேட்க சொன்ன வந்தே மாதத்தை உள்ள உட்காந்து இப்ப நூறு தடவை பேசியிருக்காங்க, இவங்க மேல எப்படி பாராளுமன்ற அவமதிப்பு வழக்கு போடுறது? இல்லை எனக்கு அது தெரியல உண்மையிலே. அதுல ஐயா மோடி என்ன சொல்றாருன்னா, இந்த பாடல் எவ்வளவு புண்ணியமான பாடல் தெரியுமா, இதனால இந்தியாவில் இருக்க எல்லாரும் எப்படி ஒன்று சேருவாங்க தெரியுமா முதல்ல. ஆனா அந்த பாடல் என்னன்றதை கடைசி வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை. இல்லை வந்தே மாதரம்ன்றது தேசிய கீதமா இருந்தது யாருக்குன்னா வங்கதேசத்துக்கு. உண்மையில வங்கதேசத்துக்கு இருந்தது. அதை எப்படி வந்து அந்த பாட்டை சொல்லியிருக்காங்கன்னா, வங்கத்தை துர்க்கையாகவும் வங்க மக்களை வந்து அதோட பிள்ளைகளாகவும் நினைச்சு போராட்ட ஒரு இதுவா வந்து கோஷமா வந்து மாறிடுச்சு. அவர் எழுதுறப்ப அப்படி நினைச்சு எழுதலை. அது எழுதுனது யார் தெரியுமா? நம்மளாம் சொல்றோம் இல்லைங்களா, இந்த பிரிட்டிஷ் ஆட்சி, அடிமை ஆட்சி, நம்மளெல்லாம் அடிமைப்படுத்துனாங்க. ஐயா சொல்லியிருக்காருல்ல, அது எழுதுன ஐம்பது வருஷத்துல நம்மளை அடிமைப்படுத்திருந்தாங்க, அது எழுதுன நூறு வருஷத்துல நம்ம வந்து எமர்ஜென்சியில் இருந்தோம், நூற்றம்பது வருஷத்துல காப்பாற்றணுன்ட்டு. இதை எழுதுன அந்த பெரிய மனுஷன் பிரிட்டிஷோட ஆட்சி காலத்துல துணை இதுவா டெபுட்டி கலெக்டராக இருந்திருக்காப்புல, துணை ஆட்சியராக இருந்திருக்காப்புல. இது பிரிட்டிஷ் வந்து அவருக்கு வந்து நிறைய பட்டம்லாம் வேற கொடுத்துருக்கு. பிரிட்டிஷ் ஆதிக்கத்தில் ஒரு பவர்ஃபுல் பிளேஸில் இருந்த ஒரு மனுஷன்தான் இந்த பாட்டை எழுதுனது. இந்த பாட்டை எழுதிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் இது ஏதோ ஒரு மடம், ஆனந்த மடம், ஆ ஆனந்த மடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை வேற ரிலீஸ் பண்ணார். அந்த புக்கு பயங்கர பாப்புலர் ஆச்சு. எதுக்கு பாப்புலர் ஆச்சுன்னா, அது முழுக்க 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 அந்த சங் இதுக்கு வந்து சத்தமாக சொன்னுச்சு. அதுக்காக வந்து அது பயங்கர பாப்புலர் ஆச்சுன்னு வைங்களேன். அதில் இந்த பாட்டையும் சேர்த்தாப்புல எழுதியிருக்காப்புல. இந்த வங்க பிரிவினை வந்துச்சு இல்லையா, இவங்க நைன் நைன்டீன் ஓ ஃபைவ்னு நினைக்கிறேன், ம் அந்த டைமில் தான் அந்த இதில் வந்து வங்க பிரிவினையை பிரிட்டிஷ்காரங்க பண்ணுறப்ப இந்த பாட்டு vande mataram அப்படின்னு அந்த கோஷம் இந்தியா முழுக்க பரவச்சு. Not only வங்கம், இந்தியா முழுக்க பங்கம் வேற லெவலில் செஞ்சாங்கன்னு வைங்களேன். அப்போதான் வந்து ஏகப்பட்ட பேர் இந்த பாட்டை எடுத்து பாடி அந்த பாட்டை தேசிய கீதம், அதாவது நைன்டீன் தேர்ட்டி செவனில் ஐயாவோட அந்த குற்றச்சாட்டு, ஐயா மோடியோடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த தேசிய இதை வந்து வெளியில வர விடாமலேயே வந்து காங்கிரஸ் எல்லாத்தையும் அழிச்சிருச்சு. அந்த முதல் ரெண்டு வரியை மட்டும்தான். இது காரணம் நேரு. இதோட இந்த பாட்டோட அருமை எப்படி இருந்தது தெரியுமா? இந்த பாட்டை வந்து பாரதியார் பாடியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி தமிழாக்கம் பண்ணி அது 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 மூலியமா இன்ஸ்பயர் ஆகி பாரதியார் பல கவிதைகளை வந்து இதுல பேசியிருக்காப்புல. அந்த தாயின் மணிக்கொடி பாடி அந்த வருது இல்லைங்களா, அது இதுலேருந்து தான் கிட்டத்தட்ட வந்து இன்ஸ்பயர் ஆகி அவர் பாடினாரு அப்படின்றத அவர் அங்கே பாடி காமிச்சார். நல்லா தெரிஞ்சுக்க, அது எயிட்டீன் செவன்டி ஃபைவ்ல வந்தாலும், அது எயிட்டீன் இதில் எயிட்டி ஃபைவ்ல ரீ இது வந்தாலும், ஐயா ரவீந்திரநாத் தாகூர் இருக்காரு, தேசிய கீதம் ஆ ரவீந்திரநாத் தாகூர் இருக்காரு, அவர் இதை மெட்டு போட்டு ஒரு பாட்டா பாடி எல்லாருக்கும் கொடுத்தாப்புல. அவரோட சஜஷன் பேர்ல தான் இந்த ரெண்டு வரியை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ ஐயா நேருவை மட்டும் குற்றம் சொல்றேன், நான் அந்த அந்த போர்ஷனுக்கு வரேன். அந்த நேருவை மட்டும் சொல்றாரு இல்லையா, அந்த நேரு ஆக்சுவலி காங்கிரஸ் கமிட்டி என்ன பண்ணுச்சுன்னா நைன்டீன் தேர்ட்டி செவன்ல இதை வந்து தேசிய கீதமா, அதாவது எல்லாருமே வந்து ஏற்றுக்கிறீங்களா, யாருக்கும் எந்த மறுப்பும் கிடையாது, இதில் யாருக்கு எந்த வருத்தமும் கிடையாதுல அப்படின்னு சொல்லி இதை எல்லாருடைய ஒப்பீனியன் கேட்கறதுக்கு காங்கிரஸ் ஒரு கமிட்டி போட்டுச்சு. அந்த கமிட்டியில யாரெல்லாம் இருந்தா தெரியுமா? ஐயா காந்தி, ஐயா நேரு, ஐயா இவர் அபுல் கலாம் ஆசாத்து, அப்புறமா வந்து இந்தியாவோட அயன் மேன், எங்களுக்கெல்லாம் அயன் மேன்னா சுபாஷ் சந்திர போஸ் தப்பா, இவர் செகண்ட் அயன் மேனாக வச்சுக்குவோம். ஐயா சர்தார் வல்லபாய் பட்டேல முதல் அயன் மேன்னா அது சுபாஷ் சந்திர போஸ், அவரும் அதுக்குள்ளே இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் அந்த முடிவை எடுத்தது. அதுல தான் ரவீந்திரநாத் தாகூர் இந்த ரெண்டு வரியனாலும் நீங்க வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு வரியை வச்சுக்கோங்க. முக்கியமா ஐயா சொன்னது இந்த முகமது அலி ஜின்னா இருக்காருல்ல, அவர் தான் வந்து இதுக்கு முழுக்க முழுக்க எதிர்ப்பு.
அவரால் அதை வந்து ஏற்றுக்க முடியலை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு இல்லையா? அவங்க மட்டும் எதிர்க்கல, அவங்களும் எதிர்த்தாங்க, இல்லாமல் இல்லை, அவங்களும் எதிர்த்தாங்க, முஸ்லீம்களும் எதிர்த்தாங்க. முஸ்லீம்கள் வந்து எங்களுக்கு முழு மனசோட சம்மதம்லாம் எங்கேயுமே சொல்லலை. முஸ்லீமோட சேர்த்து சமணர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், கிறிஸ்துவர்கள், அதாவது அவங்கள தவிர மற்ற அத்தனை பேர் எதிர்த்தாங்கன்னு வைங்கள. ஏன்னா அது உள்ள வந்துச்சுன்னா அந்த ஒருமைப்பாடு குழஞ்சு போயிடும். அந்த ஒருமைப்பாடு குழஞ்சு போய் இப்போ இந்தியாவோட ஒருமைப்பாடு ரொம்ப கேவலமாக இருக்கு, அதாவது ரொம்ப இது வீக்கன் நிலைமையில இருக்கு. இங்க வந்து நாட்டை வந்து பிரிவினை பண்ணிட்டாங்க சொல்றாங்க இல்ல. இவர் சு வெங்கடேசன் ஐயா கேட்டிருக்காப்புல, இந்த பார்லிமெண்ட்ல எவ்வளவு ஸ்டாச்சு வச்சிருக்க, எவ்வளவு உருவ இதெல்லாம் இருக்கு, durga இருக்கு, ஈஸ்வரன் இருக்கு, என்னென்னமோ இருக்கு. ஏன் மற்ற ஜாதி மற்ற கடவுள்கள் யாருமே இந்தியாவில் இல்லையா? இல்லை மற்ற கடவுளை கும்பிட்றவன் யாரும் இந்தியாவில் இல்லையா? ஒருமைப்பாடை நீ எங்கே காமிச்சிருக்கணும்? உன் ஹாலுக்குள்ளேயே ஒரு ஆளை நீ இன்னொருத்தனை சேர்க்க மாட்டேன்னு சொல்லி உட்கார்ந்துருக்கிற. டிசைன் பண்ணது நீங்கள் தானே, இதெல்லாம் செஞ்சது நீங்கள். இந்த ஒருமைப்பாட்டை நீங்கள் எங்கேருந்து சார் கொண்டு வரணும்? நீங்கள் எக்ஸாம்பிளாக இருந்ததுல மற்றவங்களை எக்ஸாம்பிள்ஸுக்கு கொண்டு வரணும். உனக்கே இங்கே மனசு இல்லையே அந்த நினைப்ப இங்கே கேட்டிருக்காரு அவரு, நேரடியாகவே கேட்டிருக்காரு, எல்லாருமே கேட்டிருக்காங்க. இதில் பிரியங்கா காந்தி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க உண்மையிலேயே நேர எங்க நீ இப்போ நீ நேருவை வந்து எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி வந்து பேசுறியல்ல, உங்க ஆட்சியில இந்த பத்து வருஷ ஆட்சியில உங்க கை நீ உருவாக்குனது என்ன, உங்க கையில இப்ப இருக்கிறது என்ன, இது எல்லாத்தையும் பட்டி நேரு பண்ணதையும் பட்டியல் போடுவான், நீங்க செஞ்சதையும் பட்டியல் போடுவான். இந்த ரெண்டுல விவாதிக்க பத்து மணி நேரம் இல்லை நூறு மணி நேரம் விவாதிக்க தயார் செய்வோமா? ரெடியா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப ஐயா டேபிளுக்கு கீழே எதையோ தேடி இருப்பாப்புல போல, ஆளக்கா வாய் பத்து மணி நேரம் விவாதம்ப்பா, வந்தே மாதரத்தை கொண்டாந்து உள்ள வைக்கணும் அப்படின்றது ஒன்றும் இல்லை. இப்போ ஐயா யோகி ஆதித்யநாத் அவரு இதை நாங்கள் இந்த நவம்பர் ஏழாம் தேதி தான் அதோட இது நாங்கள் வந்து கட்டாய பாடமாக சேர்ப்போம். ஒரு கவர்மெண்ட் என்ன வேலையை பார்க்கணும், முதல்ல அது நல்லதா கெட்டதா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இது சரிப்பட்டு வருமா? ஆனால் அவங்களுக்கு இதெல்லாம் சரியாத்தான் வரும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இதெல்லாம் கொண்டு வந்தால் தான் சரியா வரும். மறுபடியும் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ தேசிய கீதம் நல்லா இல்லைன்றீங்களா? தேசிய கீதத்தில் ஒருமைப்பாடு இல்லைன்றீங்களா? ரவீந்திரநாத் தாகூர் தப்பா எழுதிட்டாருன்னு சொல்ல வர்றீங்களா? இல்லை தப்பான ஒரு கருத்தை சொல்லிட்டாருன்னு சொல்ல வர்றீங்களா? என்ன சொல்ல வர்றாங்க? இப்போ இந்த பாராளுமன்றத்தில் ஆரம்பிக்கிறப்ப தேசிய கீதம், முடிக்கிறப்ப vande mataram, அதுல எதுவும் பிரச்சனை கிடையாது. இல்லை அதுல யாருக்கு எந்த இதுவும் கிடையாது. அதை யாரும் பண்ண வந்தே மாதரத்தை போடக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. இல்லை ஏற்கனவே இருக்கு. இதையெல்லாம் மாற்றித்தான் நீங்கள் இந்தியாவை வந்து டெவலப் பண்ண இல்லை. இந்த டெவலப் இந்த புனிதம், அதுக்கப்புறம் இருக்க அந்த வேற என்னமோ சொல்லுவாங்க இல்லை, உள்ளுக்குள்ள நிறைய இருக்கிற இந்த கருத்துக்கள், ஆழ்ந்த சிந்தனைகள், இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு என்ன இந்த பிரய இப்போ இந்த vande mataram பாடுறதுனால பாடுறதுல தப்பு இல்லை, பாடுறதுனால என்ன டெவலப்மெண்ட்டு மக்களுக்கு வரும், அந்த ஒரு விஷயத்தை எங்கேயாச்சும் எடுத்து சொல்லுங்க, கேட்போம் சார். அதை கேட்போம் சார், அதுதானே சார் முக்கியம். மற்றபடி அவன் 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 இப்போ தமிழ் தாய் வாழ்த்து தனியாக இருக்குது, ஒவ்வொருத்தனுக்கும் தனித்தனியாக இருக்குது, எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமாக ஒன்றா ஒரு தேசிய கீதம் இருக்குது. இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? ஒன்றும் இல்லை. வங்கத்தில் வருது, அது முழுக்க முழுக்க வங்கத்தில் எழுதப்பட்டது, வங்கத்தில் எலெக்ஷன் வருது, இதை வச்சு ஏதாச்சும் செய்யணும். ஏன் இந்த நேரு தான் காரணம், நேரு தான் உங்கள் உங்கள் ஏன் இப்போ வங்கத்தை வந்து இவ்வளோ தூரம் இப்போ பேசுறீங்கல்ல, வங்கத்தை இந்தியாவோட தாய்மொழி அறிவிச்சிடலாமா? இல்லைப்பா எனக்கு தெரியல, அதை அதை பண்ணிடலாமா? இங்கே அந்த வாக்குறுதியை கொடுங்க, அட்லீஸ்ட் அதை பண்ணுங்க, இதை ஏற்றுக்குவோம். வங்கம் தான் இந்தியாவுடைய தாய்மொழி சொல்லுங்க. எது சும்மா எதையாச்சும் இப்போ இந்த அதான் ஒவ்வொரு முறையும் எதை உட்காந்து யோசிப்பாங்க போல, இதையெல்லாம் நம்ம பேசணும்னா இந்த பக்கம் நமக்கு அட்வான்டேஜாக இருக்கும், இந்த பக்கம் நமக்கு வந்து ஏற்க ஏற்பட்டிருக்க அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இதை வச்சு மூடி மறைச்சிடலாம். இப்போ இப்போ டிஸ்கஷனுக்கு கூப்பிடுறாங்க எல்லாரும், வாங்க செய்வோம் வாங்க பேச, நடக்கிறத விட்டுவிட்டு நடந்ததை போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன நடக்குது, இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதுல, யார் யாருக்கு என்னென்ன தொந்தரவு இருக்கு. இந்தா போயிடுச்சு ரூபா தொண்ணூறுரூவா போயிடுச்சு, ஒரு டாலருக்கு தொண்ணூறுரூவா. அந்த தொண்ணூறுரூவா ஏன் போச்சு? அந்த இப்போ இதுக்கு முன்னாடி ஐம்பது ரூபா இருக்கிறப்ப இந்த அரசெல்லாம் ஒரு அரசா, இவங்களெல்லாம் என்னத்தை செய்யலாம், இவங்க எல்லாம் கவர்மெண்ட்டை வந்து காலி பண்ணுறதுக்குனே உட்கார்ந்துருக்கிறாங்க காங்கிரஸ். ஐயா மோடி சொன்னாப்புல முதலமைச்சராக இருந்தப்ப. இன்னைக்கு தொண்ணூறுரூவா போனதுக்கப்புறம் இதுதான் நம்மளுடைய ராஜதந்திரம், இதனால இந்தியன் எக்கானமி எங்கே போகுது தெரியுமா, என்ன இப்படி தசை உருட்டிட்டு இருக்கா, வேற எதுவும் இல்லை. இப்போ இந்த வந்தே மாதத்தை வச்சு எத்தனை நாளைக்கு வந்து இவங்க விழா எடுப்பாங்க அப்படின்றது தெரியாது, முடிஞ்ச வரைக்கும் தள்ளுவாங்க, எவ்வளவு தூரம் முடியும். ஒன்றும் இல்லை. இப்போ என்ன சொல்லுவாங்க, வந்தே மாதத்தை காங்கிரஸ் தேசிய கீதம் ஆக்கக்கூடாது, வங்க மொழிக்கு இதை வந்து காங்கிரஸ் வந்து கடுப்பு, வங்கத்து மேல காங்கிரஸுக்கு அக்கறையே இல்லை, வங்க மொழிக்கும் வங்காள மக்களுக்கும் வங்காளத்துக்கும் காங்கிரஸ் எதிரி, இதைத்தான் அங்கே ப்ரூவ் பண்ண, வேற எதுவும் கிடையாது. கூடவே இப்போ எதுக்கு சுப்பிரமணிய, ஏன் வேற யாருமே அந்த மொழியை பத்தி நல்லா பேசலையா, எதுக்கு சுப்பிரமணிய பாரதியாரை இழுத்த? ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு ஏதாச்சும் ஒன்று வேணும் இல்லையா? கப்பலோட்டிய தமிழை யாருன்னாலும் தெரியுமா? போட்டோவை காமிச்சால யாருன்னு தெரியுமா? வஉசினா யாருன்னு தெரியுமா? அந்த வஉசிக்கு முழு விளக்கனாலும் என்னன்னு தெரியுமா? விஓசிக்கு ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம இந்த தமிழ்நாட்டில் இந்த மாதிரி தேசியத்துக்காக பாடுபட்ட பல பேரை உள்ளுக்குள்ள அணிவகுப்புல சேர்க்கறதுக்கு முடியாதுன்ட்டாங்க சார். முடியாது, மூஞ்சி அடிச்ச மாதிரி முடியாது. இதையெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. இதையெல்லாம் கொண்டு வந்துட்டா அப்போ நாங்கள் இத்தனை நாளாக உருட்டினதெல்லாம் உலகத்துக்கு தெரிஞ்சு போயிடாது. இவங்க சும்மா டம்மி பீஸ்ன்னு தெரியும் அப்படின்றது தான் கணக்கு, வேறு எதுவுமே இல்லை. பார்ப்போம் இன்னும் எத்தனை நாளைக்கு இதை உருட்டுறாங்கன்றது நம்மளும் பார்க்கத்தானே போகிறோம். மொத்தத்தில் வந்தே மாதரத்தை காங்கிரஸ் இழிவுபடுத்திருச்சு, வங்காளத்தை இழிவுபடுத்தி, வங்காள மக்களை காங்கிரஸ் இழிவுபடுத்தி, இதை ப்ரூவ் பண்ணுறது தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வேறு எதுவும் இல்லை. நன்றி.